வணக்கம். சமீபமா திமுக இப்போ ஒரு பொய் பிரச்சாரத்தை முன்னெடுத்து கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் நம்ம மோடி ஐயா நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்றாங்கன்னு தெரிஞ்சு அதை 2 நாளைக்கு முன்னுக்கிட்டே எப்போ பாத்தீங்கன்னாலும் ஒரு விஷயத்த சொல்லும்போது திமுக நேரடியா சொல்ல மாட்டாங்க. அதோட கூட்டணி கட்சியில இருக்கிற திருமாவளவன் அண்ணனை வச்சு சொல்ல வைப்பாங்க. இப்ப சமீபமா மதுரை எம்பி அவரு வெங்கடேசனை வச்சு சொல்ல வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, மதுரைக்கும் கோவைக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் மறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதோட உண்மை என்ன? எப்பவுமே உங்களுக்கு நம்ம திசை மாத்தி விட்டுட்டு நம்மளை பேசுறதே இவங்களோட வேலையா இருக்கு. கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டங்கள் மறுக்கப்படல, அது சென்னை மெட்ரோ ரயிலே சொல்லியிருக்கு. எப்பவுமே ஒரு திட்டத்தை நம்ம கொடுக்கும்போது, இப்ப மெட்ரோ ரயில் திட்டத்தோட இது என்னன்னா, 20 லட்சம் மக்கள் வசிக்கக்கூடிய இடத்துக்கு தான் மெட்ரோ ரயில் திட்டம் சேங்ஷன் போட்டிருக்காங்க. அப்போ இவங்க சரியான தகவல் எடுத்து கொடுக்கல. அப்ப அந்த தகவலை சரியானதா எடுத்து கொடுங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. இவங்க கொடுக்கும் போதே 20 லட்சத்துக்கு குறையா தான் கொடுத்துருக்காங்க. அப்ப அது நிராகரிக்கப்படும் இவங்களுக்கே தெரியும். இப்ப சரியான அறிக்கையை சமர்ப்பிங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு சரியான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டிய கடமை தமிழ்நாடு அரசு தான் இருக்கு. இவங்க தான் நம்மளோட திட்டம், நம்ம மத்திய அரசு வர நல்ல திட்டங்கள் எல்லாமே நிராகரிக்கிறாங்க. இவங்க எப்படின்னா நம்மளை எப்பவுமே டிஸ்ட்ராக்ஷன் பண்றது எங்களோட வேலையா இருக்குது. மடை மாட்டும் நம்மளை திசை மாட்டும் பண்ணிட்டே இருக்கணும். இத நம்ம பேராசிரியர் ராமசீனிவாசன் ஐயா நல்லா சொல்லுவாங்க. ஒரு நிகழ்ச்சியில சொல்லியிருந்தாங்க. எப்படின்னா, ஒரு சோ ஐயாவோட கதையை சொல்லியிருந்தாங்க. ஒருத்தர் நல்லவர் ஒருத்தர் தேர்தல் நிக்காரு, கெட்டவர் ஒருத்தர் தேர்தல் நிக்காரு. 2 பேரும் தேர்தல் நிக்கிறாங்க. ஆனா கெட்டவர் ஜெயிக்கும்னு நினைக்கிறேன். அப்ப நல்லவரை திசை மாட்டி விடணும்னா நல்லவரை போய் நீ ஒரு பேமானின்னு சொல்லிட்டு அவர் நான் பேமானி இல்ல பேமானி இல்லைன்னு சொல்லிட்டே தெரிவாரு. அந்த நேரத்துல கெட்டவன் தேர்தல் ஜெயிச்சுட்டு போயிடுவோம். அந்த வேலையை தான் இன்னைக்கு திமுகவும் செஞ்சுட்டே இருக்கு. மடை மாற்றும் வேலையை இவங்க நல்லா செய்வாங்க. இது எப்பவும் மத்திய அரசு மோடி ஐயாவோ இதோ வர்ற நேரங்கள்ல மட்டும்தான் இதை செய்வாங்க. ஏன் ரெண்டு இது இந்த திட்டங்கள் எப்ப நீங்க சமர்ப்பிச்சீங்க? இது எப்ப நிராகரிக்கப்பட்டு உங்கள்கிட்ட மறு இது கேட்டிருக்காங்கல்ல, மறு அறிக்கை கேட்டிருக்காங்க, அதை நீங்க சமர்ப்பிச்சிட்டீங்களா? மறு அறிக்கை கேட்டதை அதை அப்பமே தகவல் சொல்லாம இப்பவும் மோடியை வரும்போதே இதை சொல்லி கருப்பு கொடி காட்டுறதும் பலூனை விட்டுறதும் இந்த உருவ பொம்மை எரிக்கிறதும் இதெல்லாம் நாட்டுக்கு நல்ல விஷயங்களே இல்லை. அதே மாதிரி நம்ம இது என்ன அப்படின்னா, மோடியை வந்து இப்ப எவ்வளவு தூரம் நல்ல வேளாண் திட்டத்துக்கு எவ்வளவு எத்தனை லட்சம் கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்க நல்ல விஷயங்களை நம்மளோட பகிர்ந்துட்டு போயிருக்காங்க, எப்படி சிறுதானியங்கள் எல்லாம் வந்து பார்த்து அதுக்கு உண்டான வளர்ச்சிக்கு என்ன, விவசாயிகளோட வளர்ச்சி என்னன்னு அவர் எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க நம்ம கிட்ட. நீங்க போய் ஒரு ரிமோட்டை தொட்டுவீங்க, அங்க ஸ்கிரீன் திறக்கும் வந்துருவீங்க, அங்க என்ன நடக்கு அதோட வளர்ச்சி திட்டம் என்னன்னு என்னைக்காச்சும் பாத்திருக்கீங்களா? ஆனா அந்த மடைமாற்றும் வேலையை மட்டும் நீங்க சரியா செஞ்சுட்டு இருக்கீங்க திமுக காரங்க. திமுக அவர் சொன்ன பொய்யை பத்தி பார்ப்போம். நிராகரிப்பு அல்ல, விளக்கம். மத்திய அரசு திட்டத்தை நிராகரிக்கவில்லை, டிபிஆர் முழுமையற்றதாக இருந்ததால் விளக்கம் மட்டுமே கேட்கப்பட்டது. இதை நிராகரிக்கல, இதுக்கு கூடுதல் தகவல் மட்டும்தான் கேட்டு அனுப்பியிருக்காங்க. ஆவணங்கள் விதிமுறைப்படி கட்டாயமான சிஎம்பி மற்றும் ஏஆர் ஆகிய முக்கிய ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படவில்லை. பொய்க்கணக்கு. 34 கிலோமீட்டர் கோவை மெட்ரோவில் 55 கிலோமீட்டர் சென்னை மெட்ரோவை விட அதிகமாக பயணிகள் வருவார் என்றது திமுக. சொல்லிட்டீங்களா, அதுக்கு விளக்கம் கொடுக்கணும்ல, யார் கொடுப்பா விளக்கம்? ஆக்ரா பெங்களூர்னு இப்படிதான் திட்டங்கள் திருப்பி அனுப்பப்பட்டது. ஆனா அவங்க அதுக்குண்டான சரியான அறிக்கையை எடுத்து சமர்ப்பிச்சிருந்தாங்கன்னா அங்க இன்னைக்கு மெட்ரோ ஓடுது. நீங்க ஏன் இன்னும் சமர்ப்பிக்கல? தமிழ்நாட்டுக்காண்டி பாடுபடுறோன்ற ஒரு பொய் பிம்பத்தை ஏற்படுத்துறீங்கல்ல, அதுக்குண்டான நீங்க செஞ்சிருக்கணும்ல. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் திமுக பரப்பிக்கிட்டே தான் இருக்கும். நாம எல்லாரும் சேர்ந்து உழைச்சி உண்மைகளை மக்கள் கொண்டு சேர்த்து இதுல எல்லாரும் சேர்ந்து உழைச்சி வெற்றி பெறணும் அப்படின்றதான் நம்மளோட இலக்கா இருக்கணும்.